Hello friends, welcome to Malar new T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good afternoon friends. அதாவது ஒரு காட்டில் ஒரு சிங்கம் டெய்லி முயல்களை விரட்டி வேட்டையாடி சாப்பிடுது. தினமும் அதுங்களை வேட்டையாடி வேட்டையாடி அலுத்து போன சிங்கம் அந்த முயல் கூட்டத்துக்கிட்ட போய் பேசுது. நான் நினச்சேன்னா உங்கள் எல்லாரையும் ஒரே நாளில் உங்களை வேட்டையாடி சாப்பிட்ருவேன். ஆனால் அப்படி பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் உயிரோடு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தினமும் ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு ஆளாக எனக்கு உணவாக வரணும். அது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களில் பல பேர் உயிர் தப்பிக்கலாம் அப்படின்னு சொன்னுச்சு. இல்லைனா உங்கள் எல்லாரையும் கொன்று சாப்பிட்ருவேன். உயிருக்கு பயந்த முயல்களும் இதுக்கு ஒத்துக்குதுங்க. அப்போ அந்த முயல் கூட்டத்துல ஒரு புத்திசாலி முயல் இருந்துச்சு. அந்த முயல் இந்த சிங்கத்தை எப்படியாச்சும் காலி பண்ணணும்னு நினைச்சிச்சு. உடனே மற்ற முயல்கிட்ட போய் அடுத்த நாள் நான் சிங்கத்துக்கு இரையா போறேன் அப்படின்னு சொல்லுது. தங்களோட உயிர் தப்பிச்சதுனால மற்ற முயல்களும் அதுக்கு ஒத்துக்குதுங்க. அடுத்த நாள் அந்த முயல் அந்த சிங்கத்தை ரொம்ப தாமதமா போய் பார்க்குது. அந்த முயலை பார்த்த சிங்கம், ஏன் நீ இவ்வளோ தாமதமா வந்த? நான் எவ்வளோ பசியோட இருக்கேன் உனக்கு தெரியாதா? உடனே அந்த புத்திசாலி முயல், சிங்கமே, வர வழியில உன்ன மாதிரி ஒரு சிங்கம் என்னை வழிமறிச்சு சாப்பிட பார்த்துச்சு. அதுகிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. உனக்காண்டி அனுப்புற முயல் எல்லாத்தையும் அதுவே சாப்பிட்ரும் போல இருக்கு அப்படின்னு சொன்னுச்சு. இதை கேட்ட அந்த சிங்கம், அந்த சிங்கம் இப்போ எங்க இருக்குன்னு சொல்லு, இப்பவே அதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படிங்குது. முயலும் அந்த சிங்கத்தை கூப்பிட்டுக்கிட்டு கிணத்து பக்கம் போகுது. இந்த கிணத்துக்குள்ள அந்த சிங்கம் இருக்கு அப்படிங்குது. அந்த சிங்கமும் அந்த கிணத்தை எட்டி பார்க்க அதோட உருவமே அதுக்கு தெரியுது. ஆனா அந்த சிங்கம் அது இன்னொரு சிங்கம்னு நினைக்குது. கிணத்தை பார்த்து கர்ஜிக்குது. திரும்பவும் அதோட குரல் அதுக்கே கேக்குது. ஆனா அந்த சிங்கம் இன்னொரு சிங்கம்னு நினைச்சு கிணத்துல குதிக்குது. அந்த கிணத்துல இருந்து வெளியே வர முடியாம அந்த சிங்கம் செத்து போயிடுது. அந்த புத்திசாலி முயலும் சந்தோஷமா வீட்டுக்கு போயிடுது. ஸோ இந்த வீடியோல இருந்து இந்த கதை மூலமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ அப்படியே இன்னொரு ஒரு குட்டி ஸ்டோரி நண்பா. ஸோ ஒரு நாள் ஓநாய் தன்னுடைய தொண்டைக்குள்ளர மீன் முள்ளை மாட்டிக்கிச்சு. ஸோ அந்த மீன் முள்ளை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாம ரொம்ப தத்தளிக்குது, கஷ்டப்படுது. எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அந்த ஓநாயலோட தன்னுடைய தொண்டைக்குள்ள இருக்கிற மீன் முள்ளை எடுக்கவே முடியல. அந்த பட்சத்துல அந்த வழியா ஒரு கொக்கை போறதா பாக்குது.
ஸோ அந்த கொக்கு கிட்ட போய் நம்ம உதவி கேட்கலாம் அப்படின்னு நினச்சி கொக்கு கிட்ட போயிட்டு அந்த ஓநாய் உதவி கேட்குது. கொக்கு, இது மாதிரி என்னுடைய தொண்டைக்குள்ள மீன் முள் மாட்டிக்கிச்சு, என்னால் எடுக்க முடியல, நீ உதவி செஞ்சு இந்த மீன் முள்ளை எடுத்து கொடுத்த அப்படின்னா உனக்கு நான் ஒரு சிறப்பான பரிசு தரேன் அப்படின்னு சொல்லுச்சு அந்த ஓநாய். உடனே கொக்கு நமக்கு பரிசு கொடுக்க போறதா நினைச்சு, ஓகே நான் உன்னுடைய தொண்டைக்குள்ள இருக்கிற மீனை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நீண்ட மூக்கால தொண்டைக்குள்ள இருக்கிற மீனை எடுத்துருச்சு. உடனே ஓநாய் அந்த இடத்த விட்டு நன்றி சொல்லிட்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புது. உடனே கொக்கு, எங்க போற, நீ எனக்கு ஒரு பரிசு கொடுக்குறேன்னு சொன்னல, கொடுத்துட்டு போ அப்படின்னு கொக்கு கேக்குது. என்னது பரிசா, நான் தான் உனக்கு பரிசு ஏற்கனவே கொடுத்துட்டேனே அப்படின்னு ஓநாய் சொல்லுது. எப்ப கொடுத்த, நீ என் தொண்டைக்குள்ள மீனை விட்டு மீன் முள்ளை எடுத்தில்ல, அப்போ நான் உன்னை உன் தலை ஃபுல்லா மீனை முள்ள நீ எடுக்கும் உன் தலை ஃபுல்லா என் தொண்டைக்குள்ள நீ விடும்போது நான் உன்னை எந்த டிஸ்டர்பும் பண்ணாம கடிக்காம விட்டேன்ல, அதுவே உனக்கு மிகச்சிறந்த பரிசு தான் அப்படின்னு அந்த ஓநாய் சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்புதுங்க. அதிர்ச்சியில அந்த கொக்கு அந்த இடத்துல நின்னுடுச்சு. ஸோ இந்த கதை மூலமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றத நம்ம கமெண்ட் செக்ஷன்லையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you thank you for வாட்சிங்.